வணக்கம் வணக்கம். ஓக்ஸ் வேல்டு அவங்களுடைய தயாரிப்பான இந்த டபுள் டக்கர் இது பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் மிக பிரம்மாண்டமா. இதை வந்து நம்ம பெருசு பண்ணி சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நாங்கள் போய் உள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு. பொதுவாக பிரம்மாண்டத்தை ஒரு ராட்டினம் வேற விஷயங்கள் அதாவது என்ன பண்ணணும்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னா அது எங்கே ஒன்று எடுத்துன்னு வந்து பண்ணலாம். ஷிஃப்டிங் லட்சக்கணக்கான மீன்கள் எடுத்துன்னு வந்து, அதுவும் வந்து கடல் மீன்கள், அப்புறம் வந்து நார்மல் நதி மீன்கள் இருக்கிற மாதிரியான இருக்கிற வகையான மீன்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் வெளிநாட்டுல நிறைய பார்த்துருக்கோம். மீன்கள்லாம் உண்மையிலேயே வந்து பார்த்ததில்லை இந்த மாதிரி மீன்கள்லாம். அதை மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு இதுலேயும் பாக்ஸ் மாதிரி டபுள் டக்கர், சிங்கிள் இல்லாமல் டபுள் டக்கர் ஹைட்டுக்கு பெரிய ஹைட்டுக்கு தலை மேலே ஹைட்டுக்கு அந்த மீன்கள் எடுத்துன்னு வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப உண்மையே சொல்கிறாங்க. நம்ம மற்ற ராட்டினம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மீன் வந்து இதை நம்ம கரெக்டாக அதை இது பண்ணி வளர்க்கணும்னா, அந்த பார்வைக்கு வைக்கணும்னா ஒரு பில்டிங் எழுப்பி தான் கண்ணாடி பண்ணி பண்ண முடியும். செட் பண்ணி பண்றதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது செட்டிங் பண்ற இது கிடையாது, பர்மனெண்ட்டாக பண்ற விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அப்பதான் மெயின்டைன் பண்ணும். இந்த மீன்களை ஷிஃப்டிங் பண்றது சாதாரண இது கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஒரு நார்மலா ஒரு மீன் தொட்டி வாங்கிட்டு வீட்டில் படுற இது இருக்குதுல்ல, அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எடுத்து வெளில அது இதெல்லாம் வந்து வெளிநாட்டு வினோத மீன்கள் எல்லாமே. பேர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கதுரை பர்ஃபெக்டா சொல்றாப்புல எல்லா பேரும். ஆனா அதை மெயின்டைன் பண்ற ஆள் பின்னாடி வந்து ஒரு பேர் கூட ஒரிஜினல் பேர் கிடையாது.
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி ஸ்டூடெண்ட்.
இதை ஒண்ணு சொல்லிக்கிறாப்புல. அங்க இருந்து அந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வந்தது. ஃபர்ஸ்ட் நம்பிட்டோம் நாங்க. நான் ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் இது இந்த பேர் இது பேர் உடனே வாயில வந்து இதெல்லாம் இஷ்டத்துக்கு வளர்ந்துக்கிறோம். போயிட்டு வந்தா இது வேற ஊறுகாய் கடையில வேற ஒரு இதை வாயில போட்டு வந்துட்டு இல்ல உண்மையிலேயே சொல்றோம். நாங்க வந்து அதை பெருசு பண்ணி சொல்றோம்ல, நீங்க நிச்சயமா இந்த இதுவை பார்த்துட்டு நாங்க சொல்றதை பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா, பொதுவா வழக்கமா சினிமாவுக்கு விளம்பரம் பண்ணுவோம், உண்மையிலேயே வந்து சொல்றோம், பிரம்மாண்டத்தின் உச்சம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க மிஸ் பண்றாதீங்க. இந்த பொங்கல் லீவு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. சனி ஞாயிறு பிள்ளைங்கள்லாம் லீவு கிடைச்சதுன்னா குழந்தைங்களோட வந்து பாருங்க, செம்ம என்டர்டைன்மெண்டா இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் ஹாரர் ஹவுஸ் அது இதுன்னு எல்லாமே நார்மலா இருக்கிறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து இருக்குது. இது வெறும் இந்த மீன் காட்சி மட்டும் இல்லை, மற்றபடி ஃபுட் கோர்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். காலையில வந்தீங்கன்னா நைட் வரைக்கும் சூப்பரா வந்து லஞ்ச் எல்லாம் இங்கேயே முடிச்சுட்டு இது பண்ணலாம். மீனை பொறுமையா நீங்க ஒன்று ஒன்று போய் பார்த்துட்டே போகலாம். நாங்கள் சும்மா ரொம்ப அவசரம் வந்து வந்துட்டோம். பட் நீங்க நல்லா ரசிச்சு ஒரு ஒரு மீனும் என்ன ஏதுன்னு இது பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாருங்க. செமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். பேசுறேன்.
எல்லா விஷயம் மாறன்ஜி அவர்களே சொல்லு.
அந்த மீனை வறுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்ல சொல்லு சொல்லு.
சொல்லு.
நான் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த கோல்டு பீஸ், ஸ்டார் பீஸ் எல்லாம் கடையில போயிட்டு மீன் கடையில வாங்குவோம். அப்படி சின்ன வயசுல ஒரு கவர்ல மீன் பிடிச்சி வருவோம். பட் இங்க வந்தா தெரியுது ஆச்சரியமா நிறைய வகையான மீன்கள் இருக்கு.
டிராகன் பீஸ்ன்றாங்க, சீதா பீஸ்ன்றாங்க, கேட் பீஸ்ன்றாங்க, விதவிதமான மீன்கள்லாம் இருக்கு. ஸோ இது மாதிரி மீன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் வந்து கடலுக்குள்ள போற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்க நம்ம தாம்பரத்துல ரயில்வே கிரவுண்ட்ல வந்து இந்த அளவுக்கு ஒரு பெருசா ரெடி பண்ணி பெரிய செட்டு போட்டு வேற லெவல்ல நிறைய வெரைட்டியான ஃபிஷ்லாம் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இருக்கு. ராட்டினம் இருக்கு, பெரிய ராட்சத ராட்டினம், ட்ரெயின், அது இது நிறைய விளையாடுறது எல்லாமே இருக்கு. ஆனா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து செல்போன்ல தான் இருக்கிறாங்க. செல்போன்ல டச்ல இருக்காங்க, தவிர அப்பா அம்மா கூட யாருமே டச்ல இல்லை. அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன எதுவுமே தெரியாது. எப்ப பார்த்தாலும் செல்லை தோண்டிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க அப்பாவும் செல்ல டச்ல இல்லை, பல்லு இல்லாம கூட இருக்காங்க, செல் இல்லாம இல்லையே.
ஏன்னா அப்பாவும் செல்ல தானே டெஸ்ட் இருக்கிறாரு. ஐயோ நார்மலா பேசிடலாம், நான் தான் கெடுத்துக்கணும்.
அண்ட்ராய்டு போடாம இருக்காங்க, ஆண்ட்ராய்டு போன் இல்லாம யாருமே இல்லையே. அந்த அளவுக்கு போன்ல மூழ்கி இருக்கிற இந்த சமூகத்துல இந்த மாதிரி வெளியில வந்து குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான மீன்களை காட்டுறது, இது மாதிரி காட்டும் போது அவங்களும் ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு எஜுகேட்டடா இருக்கும். ஓ, இந்த மாதிரிலாம் இருக்கா கடலுக்குள்ள, கடல்ல கடல்ல இவ்வளவு விலங்குகள், நிறைய விலங்குகள் இருக்கு, அதுல மீன்களே இவ்வளவு மீன்கள் இருக்கும்போது அதிசயமா இருக்கு நம்மளுக்கு. மீன்ல இவ்வளவு டிஃப்ரெண்டான மீன்ஸ் தான் இருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃபே வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும். அந்த டைம் ஒரு வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா சூப்பரா ஜாலியா அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு, இன்னும் பெண்களுக்கு எல்லாம் முக்கியமான விஷயம்லாம் இருக்கு. ஊறுகாலாம் இருக்கு, எல்லா வகையான ஊறுகாய் இருக்குது. அப்பளம் கிப்பளம் சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ், அப்படியே அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுக்கு ஒரு டீம் இருப்பாங்க தெரியுங்களா?
ஊறுகாய் இருக்கிறது உண்மைதாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு யார் போனாங்கன்னு கேளுங்க. ஊறுகாய் கடைக்கு போனது இவர்தான், நாங்க போல ஃபர்ஸ்ட்.
இருக்கு
ஏங்க ஊறுகாய் எல்லாமே யாரும் இருக்கிறது இல்லைங்க.
ஆமா,
தயிர் சாதத்தை ஆரம்பிச்சு அண்ணெல்லாம் கறி குழம்புக்கு ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவாரு.
கண்டிப்பா டேஸ்ட் இல்லைன்னா வேற என்ன பண்றது?
அந்த மாதிரி அந்த மாதிரி பல வகையான ஊறுகாய் இருக்குது, நிறைய ஃபுட் வெரைட்டிலாம் இருக்குது, பஜ்ஜி கிஜ்ஜி எல்லாம் எல்லாமே இருக்கு.
கறி குழம்பு
ஸோ சூப்பரா வந்து ஜாலியா ஒரு ஃபன் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து நம்ம இங்க வந்து டபுள் டக்கர் அண்டர்வேல்டு டபுள் டக்கர் பெரிய பெரிய லெவலெல்லாம் இருக்குது.
ஃபோக் வேர்ல்ட் நடத்துற டபுள் டக்கர்
நம்ம மீன் தொட்டி சின்னதா பார்த்துருப்போம், இங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட பெரிய அளவு மீன் தொட்டி இருக்குது. டபுள் மடங்கு மீன் தொட்டி எல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, உள்ள கேம்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தோட வாங்க, குதூகலமா போங்க.
அடடா, சங்கீதா மேடம் சங்கீதா மேடம் பேசுவாங்க.
பஞ்சு. ஏங்க நான் பேசுறது எல்லாமே ரெண்டு பேர் பேசி முடிச்சுட்டாங்க. சோ வந்து பிரம்மாண்டமா நான் ரீசெண்டா துபாயில இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் அக்வேரியம் பார்த்தேன். சோ அதை மேட்ச் பண்ற அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா செமையா பண்ணியிருக்காங்க. நம்ம தாம்பரம் ரயில்வே கிரவுண்ட்ல double decker under water world miss பண்ணாம வந்து பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நிறைய கேம் ஷோஸ், ஃபுட் ஐட்டம்ஸ், அப்புறம் நிறைய பொம்மை ஷாப், டாய் கேம்ஸ், நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ ஒரு நாளைக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் ஃபன் பண்ற அளவுக்கு இங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க கண்டிப்பா.
லைஃப்ல வந்து செல்பிஸா இல்லாம இந்த மாதிரி வெரைட்டியான கலர் பீஸை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க கண்டிப்பா.
ஆஹ் அவங்க உங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வந்து எல்லாம் பாரு, என்ஜாய் பண்ணுங்க.
ஏன்னா மீன்களுக்கு உண்மையிலேயே செல்பிஸே கிடையாது, எல்லா மீனும் ஒற்றுமையா கூட்டமா தான் போகுது. அதே மாதிரி நீங்க ஒற்றுமையா ஃபேமிலியோட வாங்க.